பீர் ஏறிடுச்சான்.
Okay okay.
செல்லும் நான் போட்டு விட்டா.
நீ சொல்லு, நான் இருக்கேன், நான் எப்பயும் நீ பேசு.
இன்னைக்கு திருவிழா இது இப்போ வீரமாகாளியம்மனுக்கு வந்து பூச்சொரிதல் அதையும் சொல்லி சொல்லிடு.
அவன் டேரக்டர் டேய், அவன் டேரக்டர்.
அன்பு கூட்டு சார்பாக நன்றி தெரிவிச்சுக்கிறேன்னு சொல்லிடு, வாழ்த்துக்கள் சொல்லிடு.
ஆமாம், அன்புக்கூடு சார்பாக இன்றைய
நாளைக்கு
தள்ளி விட்டுறாத அவனை, அவனை தள்ளி விட்டுறாத.
தினம் அறந்தாங்கி கட்டி காக்கும் வீரமாகாளி அம்மனுக்கு ஆடி பெரும் திருவிழாவை முன்னிட்டு இன்று மாலை சரியாக 6 மணி அளவில் பூச்சொரிதல் விழா நடைபெறுகிறது.
பூச்சொரிதல்.
இதைத் தொடர்ந்து செவ்வாய்க்கிழமை அன்று காப்பு கட்டி 30 நாட்களுக்கு வீரமாகாளியம்மனுடைய திருவிழா நடக்கின்றது. அன்புக்கூடு சார்பாக அனைத்து மாணவ செல்வங்களையும் அருள்மிகு அருள் வீரமகாளியம்மனுடைய அருள் பெற்று செல்ல அழைக்கின்றோம். எல்லோரும் எல்லா வளமும் பெற்று நோய் நொடியின்றி வாழ அருள்மிகு வீரமாகாளியம்மனுடைய ஆசீர்வாதம் கிடைக்க அன்புக்கூடு சார்பாக எல்லோரையும் அழைக்கின்றோம், வாழ்த்துகின்றோம், வணங்குகின்றோம்.
கும்பிட்றா கும்பிட்றா கும்பிடுங்களா?
நன்றி.
ஏய்
இன்றைய தினம் அன்புக்கூடு சார்பாக நம்மளுடைய ராஜா சேட்டு கண்ணன் அவர்கள் தன்னுடைய திருமண நாளை முன்னிட்டு, ஒய்ஃப் பேர் என்ன,
மஞ்சுளா மஞ்சுளா
மஞ்சுளா.
கண்ணன் அவர்களும் திருமதி மஞ்சுளா அவர்களுக்கும் திருமண நாளை முன்னிட்டு
யாரு வேணாலும் கேளு, நான் சொல்றேன். அவங்க முன்னாடி எல்லாத்தையும் சொல்லி
ராஜா சேட்டு கண்ணன் குடும்பத்தினர் இன்றைய தினம் அன்னமிட நிகழ்ச்சியிலே ஸ்பான்சர். அவர் அள்ளி அள்ளி கொடுப்பதற்கு தயங்காமல் எல்லோரிடமும் இன்றைய தினம் எவ்வளவு பேருக்கு வேணாலும் அன்னமிட நிகழ்ச்சியிலே கொடுங்கள், நீங்களும் உங்களுக்கு என்ன அறுசுவை உணவு வேணுமோ அதையும் நீங்கள் வாங்கி மனதார சாப்பிடுங்கள் என்று சொன்னார். இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை, அது இல்லாமல் இன்றைய தினம் வீரமகாளியம்மனுக்கு பூச்சொரிதல் விழா. அதனால் இந்த அன்னமிடும் நிகழ்ச்சி வருபவர்களுக்கு இன்னொரு நாள் தேர்ந்தெடுத்து அன்றைய தினம் கண்ணன் ராஜா செட் கண்ணன் குடும்பத்தினர் சார்பாக சாப்பாடு வழங்கப்படும்.
ஞாயிற்றுக்கிழமை
அந்த ஞாயிற்றுக்கிழமைன்னு சொல்லிட்டாப்புல அசாரடி பாஸ்கர், ஞாயிற்றுக்கிழமை செஞ்சிருவோம்.
செல்லாது செல்லாது, திங்கக்கிழமை.
அதாவது ஞாயிற்றுக்கிழமை மெட்ராஸ் போகிறாப்புல செல்லாதான் மாப்பிள்ளை இஸ்மாயில்.
ஏய் அப்ப பீர் இருக்காப்ல, பீர் இருக்காப்ல,
நாளைக்கு ஐடியல் சாப்பாடு இருக்கு,
பீர் வேற இருக்காப்ல.
அதனால் வந்து
மாப்பிள பீர்
நாளைக்கு இல்லை.
இருங்கப்பா,
இருக்காப்ல,
பீர் இருக்கா?
அதனால் வந்து அன்பு கூடு
பீர் இருக்கா?
பீர் இருக்கான்.
சார்பாக ராஜா சேட் கண்ணன் குடும்பத்தினர் திருமண நாள் கண்ணன் குடும்பத்தினரும் அவருடைய மகன் மருமகள் அனைவரும் எல்லா நோய் நொடியும் இல்லாமல் வாழ வேண்டும் என்று ஆண்டவனிடம் பிரார்த்தனை செய்கின்றோம், துவா செய்கின்றோம். இன்றைய தினம் நம்முடைய ஐடியல் ஸ்கூலுடைய தாளாளர் அவர்கள் நம்முடைய பதிவு மூலியமாகவும் தொலைபேசி மூலியமாகவும் அவங்க அம்மாவுடைய
நினைவிற்கு
நினைவு நாளை முன்னிட்டு எம்ஆர் திருமண மண்டபத்தில் ஒரு சிறிய உபசரிப்பு வைத்திருக்கின்றார். அதற்கு நாளைய தினம், நாளை மதியம் சரியாக 12 மணி அளவில் இதை கேட்கும் அனைத்து அன்புக்கூடு மாணவர்களும் நாளை மதியம் ஐடியல் ஸ்கூல் தாளாளருடைய அம்மாவுடைய நினைவு தினத்திற்கு உணவு வழங்க இருக்கின்றார். அனைத்து அன்புக்கூடு நண்பர்களும் உள்நாடு, வெளிநாடு, வெளியூர், உள்ளூர் அனைத்து நண்பர்களும் நாளை எம்ஆர் திருமண மண்டபத்திற்கு வருகை தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். இன்றைய தினம் இந்த உணவளிக்க வருகை தந்த போக்குவரத்துறை அமைச்சர் பிரபு அவர்களுக்கும், டாக்டர் பாலு அவர்களுக்கும், நாகா ஸ்ரீதர் அவர்களுக்கும், பிராட்போர்டு இளங்கோ அவர்களுக்கும், ஆயிஷா ஷாப்பிங் மகாலுடைய உரிமையாளர் இன்றைய தினம் சென்னை சென்று தன்னுடைய பேத்தியை கண்டு, பேரனை கண்டு பல் கட்டும் வேலையை ஆயத்த பணியாக செல்கின்றார்.
60இல் இளமை, இருப்பது இனிமை. வயதான எல்லோரும் பலவீனம் அடைவதில்லை.
அவருக்கும் நம்முடைய சேவை நாயகன் சேகர் அவர்களுக்கும், எங்களால் செல்லமாக அழைக்கப்படுகின்ற வாயால் வடைசுடன் Ismail அவர்களுக்கும், அதை ஆடியோ எடுப்பதற்காக வருகின்ற எனக்கும் அன்பு கூடு சார்பாக உங்களுடைய தொண்டு என்றென்றும் அசனாரிடமில் பாஸ்கர் அவர்களுக்கும் உங்களுடைய தொண்டு என்றென்றும் நீடிக்க வேண்டும்.
அங்கங்கு சுருக்கங்கள் விழுந்தாலும் பரவாயில்லை. Sweet 60, be active, be brave. 60இல் முதுமை, அடைவது கொடுமை. பணி ஓய்வு கிடைத்த பின் வீட்டில் தூங்கி வழிந்தார் ஆஹா, மனம் சோர்ந்து உடல் சோர்ந்து வாழ்க்கை வெறுத்திடுமே.
தானத்தில் சிறந்தது அன்னதானம். அள்ளி அள்ளி கொடுப்பவர்களுக்கு தான் இந்த புண்ணியம். ஆதலால் அனைத்து மெய்யன்பர்களும் வருகை தாருங்கள். ஒரு நாள் 2 நாட்கள் வருகை தரவில்லை என்றாலே.